கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே அரிய நோயால் பாதிக்கப்பட்டுள்ள சிறுவனுக்கு உதவ வேண்டும் என்று பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். சம்மனாபதி கிராமத்தை சேர்ந்த விஜய் திவ்யா தம்பதிக்கு பிறந்த மகனுக்கு காலில் தசை நார் சிதைவு ஏற்படும் அரிய வகை நோய் இருப்பதை மருத்துவ பரிசோதனையில் கண்டுபிடித்துள்ளனர். இதற்கு நம் நாட்டில் மருந்து இல்லை என்று கூறப்பட்ட நிலையில் இதை குணப்படுத்த துபாயை சேர்ந்த மருத்துவமனை மருந்து வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இதனையடுத்து இருபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவாகும் என்று கூறப்பட்டுள்ள நிலையில் தன்னார்வ மற்றும் தொண்டு நிறுவனங்கள் உதவ வேண்டும் என்று சிறுவனின் பெற்றோர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
பையன் மூணு வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தான். இப்போ சில மாற்றங்கள் அவங்ககிட்ட இருந்ததுனால நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணோங்க. செக் பண்ணதில் அவனுக்கு தசைநார் சிதைவு நோய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இந்தியாவில் மருந்தே இல்லை, எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் உங்கள் பையன் பத்து வயசு வரைக்கும் நல்லா இருப்பான், அதுக்கப்புறம் வீல் சேரு, இருபது வயசு வரைக்கும் இருக்கிறதே சிரமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு வந்து இருபத்தி ஆறு கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய தொகை வந்து வந்து எங்களால் வந்து திரட்ட முடியுமா அப்படின்னா அது முடியாது. நாங்கள் ஒரு சா இருக்கிற சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை தான். எங்கள் சொந்த பந்தமாக எல்லாம் சேர்ந்து பண்ணாலும் கூட அவ்வளோ பெரிய தொகை ஆகும்னா ஆகாதுங்க. பார்க்குற மக்கள், தொண்டு நிறுவனங்கள், இந்த தன்னார்வ தன்னார்வலர்கள் இவங்கெல்லாம் வந்து துணை நின்னீங்கன்னா நல்லா சீக்கிரம் இந்த ப பணம் சேகரித்து என் பையனை நான் காப்பாற்ற முடியும்.